எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
வருஷத்தில் வர எல்லா பண்டிகைக்கும் நான் ஆஃபர் போடுவேன். ஆனால் இந்த வருஷம் நான் போடலை ரம்ஜானுக்கு. அதுக்கே எனக்கு 5-6 பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பாய் எப்படி நீங்கள் ஆஃபர் போடுவீங்கன்னு உங்கள் ஆஃபருக்காக காத்துட்ருக்கோம், நீங்கள் எதுவுமே போடலையே, உங்கள் ஃபோனை தான் பார்த்துட்ருக்கோன்னு கேட்டதுமே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த ஆஃபர்னு போடுறது வாங்க முடியாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மளால் ஒரு குதிரை கூட வாங்க முடியலையேங்கிற அவங்க கனவு போயிடக்கூடாது. அதுக்காகத்தான் தேடி பிடிச்சி அங்கே போய் அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியாக விலை பேசி அந்த விலையை அப்படியே போடுறேன். இதனால எனக்கு எந்த லாபமும் கிடையாது. பட் ஆனால் அதை வாங்கி ஆசையாக வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ சந்தோஷம். அந்த சந்தோஷமே எனக்கு சந்தோஷம். அதுக்காகத்தான் இந்த ஆஃபரே. ஆஃபருங்கிறது வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு போய் சேரணும், நாட்டு குதிரையை நாம் வளர்க்கணுங்கிறது தான் என் நோக்கம். இது ரம்ஜானுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதனால் நான் நேற்றெல்லாம் போய் அலைஞ்சி திரிஞ்சு இந்த குதிரையை பிடிச்சிருக்கேன். போய் இது அவங்க ஆசைப்படி ரம்ஜான் ஆஃபர். ஆண் குதிரை, சிவப்பில் கல்டா கலரு, உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 42 இன்ச்சு வரும், 2 பல்லு, இன்னும் எந்த பழக்கமும் இல்லை, நெத்திச்சுட்டி இருக்க, நல்ல ஒரு குணம் உள்ளது. ஆனால் ஆண் குதிரைக்கான எல்லா சேட்டையும் இந்த குதிரைக்கிட்ட இருக்குது. மற்றபடி கடி உதெல்லாம் கிடையாது, வண்டி பழக்கம் இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வண்டி பழக்கிக்கலாம். 11 சுழி இருக்குது. அதாவது ராஜா மந்திரியோடு இருக்குது. ஆண் குதிரை சிவப்பில் கல்டா ராஜா மந்திரியோடு இருக்குது, உச்சி முட்டி இருக்குது. நான் எதுவுமே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். என்னுடைய சேனலில் ஓப்பன் தான். இதனுடைய விலை வெறும் 4000 ரூபா. சேலத்தில் இருக்குது. வேணுங்கிற உடனே கால் பண்ணுங்கள்.